வஞ்சக நெருப்பு எரிவதில்லை வரும்பசிக் கெதுவும் தெரிவதில்லை. கஞ்சிக் களைவோர் குறையவில்லை கடைநிலை மக்கள் எழுவதில்லை. அஞ்சிக் கிடப்பதில் அர்த்தமில்லை அலையென எழுவோம் தப்பில்லை. அஞ்சுதற் கெதுவும் இங்கில்லை அரசாள்வோர்க்கே தகுதியில்லை. அஞ்சுதற் கெதுவும் இங்கில்லை அரசாள்வோர்க்கே தகுதியில்லை. துஞ்சும் எவனும் தலைவனில்லை தூய்மை அவனது நெஞ்சிலில்லை. வெஞ்சொல் கேட்டும் உரைப்பதில்லை வெட்கம் மானம் எதுவுமில்லை. அஞ்சா நெஞ்சோன் ஏனில்லை அணைப்போம் அவனைத் தவறில்லை. அஞ்சியே கிடந்தால் பலனில்லை அதனாற் றானே வளமில்லை. அஞ்சியே கிடந்தால் பலனில்லை அதனாற் றானே வளமில்லை.